அந்த ஏஜுக்கு அவங்க ரொம்ப ஏஜ் தான் தெரியுறாங்க. பார்த்தேன். இப்ப ஜெபம் பண்ண சொல்றாங்க. எனக்கு சிரிப்பு வருது. ஒரு ஓப்பனா சொல்றேன் கேட்டுங்க, எனக்கு உண்மையெல்லாம் மனசுக்குள்ள என்ன வந்துச்சு, இந்த பாட்டியம்மாக்கு என்ன ஆசை வருது, இவங்களுக்கு நாம ஜெபம் பண்ணுமா, இவங்களுக்கு நாம.
ஜெபம் பண்ணணும்.
ஆனா ஒரு காரியம் கவனிச்சுங்க, ஒன்ஸ் இந்த ஸ்டேஜ்ல ஏறி நின்றுட்டோம்னா எங்க சுயத்துல நாங்க பேசவும் கூடாது, எங்க சுயத்துல சிந்திக்கவும் கூடாது, சுயத்துல நாங்க ஜெபம் பண்ணவும் கூடாது. அவங்க தலையில கை வச்சு ஜெபிக்க தொடங்கும் போது ஜெபிக்க தொடங்கணும்னா கர்த்தர் சொன்னார், அவங்களுக்கு நான் திருமண காரியத்தை சீக்கிரமா என்ன பண்ணுவேன், வாய்க்க செய்வேன். வாய்க்க செய்வது மாத்திரமல்ல, அவங்களுக்கு ஒரு பையனையும் நான் கொடுத்துருவேன், ஒரு குழந்தைய நான் தருவேன், நீ சொல்லிருட்டாரு.
ஆமென். அல்லேலூயா.
எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. எனக்கு ஒரு பக்கம் எனக்கு கொஞ்சம் விசுவாசம் எல்லாம் போயிடுச்சு. ஆனா தீர்க்க தரிசனமா நம்ம சொல்லி வெளிப்பாடு ஆண்டோடைய ரெவலேஷனை சொல்லும் போது கண்டிப்பா சொல்லித்தான் ஆகணும். அப்ப நான் சொல்லிட்டேன், கர்த்தர் உங்கள் திருமண காரியங்களை என்ன செய்வார், வாய்க்க செய்வார். கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாரிசை கொடுப்பார். ஆதியாகமம் பதினஞ்சாம் அதிகாரம் நாலாம் வசனம் சொல்லுது, உன் கர்ப்ப பிறப்பா இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளி ஆவான்.
ஆமென்.
கவனிக்கிறவங்களா? உன் கர்ப்ப பிறப்பா இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளி ஆவான்.
சுதந்திரவாளியா.
கவனிக்கிறீங்களா? கவனிக்கிறீங்களா? அப்படின்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணி முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அதோட நிறுத்தி இருந்தா பரவாயில்ல. சிஸ்டர், பத்திரிக்கை ஃபர்ஸ்ட் பத்திரிக்கை எங்க வந்து சேரணும்? எனக்கு வந்து சேரணும். எப்ப அனுப்புவீங்க? இந்த மாசத்துக்குள்ள அனுப்பிச்சிருவீங்களா அப்படின்னு கேட்டேன். சரி விட்டாச்சு. முடிச்சுட்டு கூட வந்த அவங்கெல்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, என்ன கிண்டல் பண்றீங்களா, உண்மையை சொல்றீங்களா, அந்த பாட்டிகிட்ட போய் இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, யாரும் வாயை திறக்காதீங்க. இது சொல்றது சொல்றது ஏன்னா தாமதம் ஆகும்போது நமக்கு என்ன போயிடும் தெரியுமா, நம்பிக்கை போயிடும். திடீர்னு பார்த்தீங்கன்னா சிஸ்டர் ஃபோன் பண்ணாங்க, பாஸ்டர் உங்க அட்ரஸ் வாங்க மறந்துட்டு உங்க அட்ரஸ் கொடுங்கன்னாங்க. எதுக்கு என்ன பத்திரிக்கை அனுப்பிச்சு வைக்கிறாங்க? எனக்கு நம்பவே முடியல. ஓப்பனா சொல்றேன், என்னால விசுவாசிக்க முடியல. என்ன ஆச்சுன்னு கேட்டேன். இதே சென்னையில ஒரு ஊழியக்காரர் ஐம்பது வயது வரைக்கும் திருமணம் செய்யாம இருந்தாராம். கவனிக்கிறீங்களா? ஏன்னா அவங்க அம்மா இருக்கிறாங்க, அவங்க அப்பா கூட இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணாம இருந்தாரு. திடீர்னு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க, தனி மரமா மாறிட்டாராம். அப்போ அவர் சொன்னாரா, எனக்கு ஒரு பொண்ணை பாருங்க, ஆனா பொண்ணுக்கு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கணும். கவனிக்கிறவங்களா? பொண்ணுக்கு அவர் ஷார்ட்டா இருப்பாரு, இதா இருக்கிறதுனால ஷார்ட்டா இருக்கிற மாதிரி பொண்ணா பாருங்க, எனக்கு தலைமுடி நரைச்சிருச்சு, அதனால பொண்ணுக்கு தலைமுடி நரைச்சிருந்தா கவனிக்கிறீங்களா, பரவாயில்லன்னு சொல்லிக்கிறாரு.
நாற்பத்தஞ்சு.
கடைசியில் திருமண காரியம் நடந்துருச்சு. கர்த்தர் இன்னைக்கு அவங்க குழந்தையும் கொடுத்துட்டாரு.
ஆமென்.
கவனிக்கிறீங்களா? இப்போ இந்த காரியத்தை என்னால் விசுவாசிக்க முடியவில்லை. ஓபனா சொன்னா என் கூட வந்தவங்களால விசுவாசிக்க முடியவில்லை. அதுக்காக ஆண்டவர் சும்மா இல்லை. கவனிக்கிறீங்களா?
ஆமென்.
இப்ப என்னால நம்ப முடியவில்லை, ஆ என் கூட இருக்கிறவங்களாலையும் இப்ப உங்களுக்கு சொல்றேன், உங்களால் நம்ப முடியாது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களால நம்ப முடியாது, அதுக்காக ஆண்டவர் சும்மா இருக்க போவது இல்லை.
நம்ப முடியல.
அவர் சொன்னதை சொல்ல சொன்னதை செய்வார். ஹalleluya, ஹalleluya. அவர் சொல்றதை செய்வார். இன்னைக்கு சொல்லிட்டாரு, விசுவாசிக்க முடியாத ஒரு காரியத்தை நான் உனக்கு என்ன பண்ண போறேன், செய்ய போறேன். கவனிக்கிறவங்க எல்லாம், இந்த ஆபிரகாமும் விசுவாசிக்கல, சாராலும் விசுவாசிக்கல, அதுக்கு ஈசாக்கு வராம போகலையே, ஈசாக்கு வந்துட்டான். ஹalleluya. சாராளுடைய கர்ப்பத்திலேயே கர்த்தர் ஈசாக்கை உருவாக்கி கொடுத்தார். ஹalleluya. சில சமயம் சில காரியங்கள் தாமதமாகும் போது நம்முடைய விசுவாசத்தை நாம் விட்டு விடுகிறோம். கவனிக்கிறீங்களா?
ஆமென்.
நம்முடைய விசுவாசத்தை நாம விட்டு விடுகிறோம்.
விட்டு விடுகிறோம்.
நம்முடைய விசுவாசம் குறைக்கப்பட்டு போகிறது. விசுவாசம் குறைக்கப்பட்டு போகிறது.
குறைக்கப்பட்டு.
ஆனா அதுக்காக ஆண்டவர் சும்மா விடுகிறவர் அல்ல. ஹalleluya, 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 ஹalleluya.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
சோ இப்போ இந்த ரீசெண்டா போன கடந்த ஆண்டுல எங்க மீன்காரர் ஒருத்தர் வருவார், வீட்டுக்கு மீன் வித்துட்டு வருவார்.
ஹல்லேலூயா.
ஸோ ரெகுலராக மீன் கொண்டு வருவார். அப்போ நான் எப்போ பார்த்தாலும் அவர் சும்மாவாவது கூப்பிடுவேன், கொஞ்சம் எங்கள் சர்ச்சு பக்கம் தான் வாங்கல, எங்கள் சர்ச்சுக்கு கொஞ்சம் வாங்கல. ஏன்னா அவர் வேற மதத்தை சேர்ந்ததுனால நான் கூப்பிடுவேன். ஏன்னா நமக்கு எப்போதுமே நம்ம காய்க்காரா இருந்தாலும் மீன்காரா இருந்தாலும் சொல்ல வேண்டிய சத்தியத்தை என்ன முடியும் ஆகணும் சொல்லி அவர் சர்ச்சுக்கு கூப்பிட்டேன். அவர் சொன்னாரு, கிழக்குல உதிக்கிற சூரியன் மேற்குல உதிச்சாலும் உங்க சர்ச்சு பக்கம் நான் வரமாட்டேன், உங்க சர்ச்சு பக்கம் நானு வரவே மாட்டேன்ட்டார். ஏன்னா அவங்க சகோதரியுடைய அவங்க ஒய்ஃபுடைய அக்கா தங்கச்சி எல்லாம் நம்ம சர்ச்சுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க எல்லாம் சொன்னாங்க, நீங்க சொல்லுங்கண்ணா, நாங்க சொன்னா அவர் கேட்க மாட்டாரு. நாங்க சொல்லி சொல்லி பார்த்தா வரல. கடந்த ஆண்டு ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ல அவர் மாட்டினாரு. கிட்டத்தட்ட கல்லுல இருக்கிற எலும்பெல்லாம் கூட என்ன ஆயிடுச்சு, உடஞ்ச ஒரு பொழைக்கவே மாட்டேன். உடம்பு ஃபுல்லா எல்லாமே எலும்பு ஃபுல்லா கிராக் ஆயிடுச்சு. கிராக் ஆகி ஐசியூல கிடந்தார். ரொம்ப நாள் கோமால இருந்தாரு. அப்புறம் என்ன ஆனாரு, ஒரு ரெக்கவர் ஆகி ஜெபம் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆண்டவர் ரெக்கவரியை கொடுத்தாரு. இது பண்ணார். இவர் இங்க கோமால கிடக்கிறாரு. அவங்க ஒய்ஃபுக்கு மென்டல் டிசார்டர் ஆயிடுச்சு, சைக்காட்ரிக் ப்ராப்ளம் வந்து அது பைத்தியமா ரோடு ரோடா சுத்த ஆரம்பிச்சிச்சு. அதை பிடிச்சிட்டு வந்து வச்சு என்ன பண்ணோம், சர்ச்சில் ஜெபம் பண்ணோம். இவர்கிட்ட சொன்னோம், நீங்க சுகமானா எங்க வரணும் சொல்லுங்க, சர்ச்சுக்கு வரணும். இப்போ அவரால் சரியா என்ன பண்ண முடியாது, நடக்க முடியாது. அப்போ அவங்க ஒய்ஃப் வந்து சைக்காட்ரிக் மெடிசன்ஸ் நிறைய எடுத்து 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 பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு மாதிரி மயக்கமாவே தான் இருக்கிறாங்க. எப்படி இருப்பாங்க? மயக்கமாவே தான் இருப்பாங்க. ஆனா பாருங்க, கர்த்தர் சொன்னார், இன்னைக்கு இந்த குடும்பம் என்னுடைய சமூகத்துல வந்துருச்சு. கவனிக்கிறீங்களா? என் சமூகத்துக்கு வந்துருச்சு. ஆதியாகமம் பதினேழு ரெண்டு சொல்லுது, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளா இந்த குடும்பத்தை நான் பெருக பண்ண போகிறேன். கவனிக்கிறவங்க எல்லாம் இந்த குடும்பத்தை.
ஹல்லேலூயா.
அப்ப சகோதரர் சொன்ன, ஆண்டவர் சீக்கிரத்துல உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் தர போறாரு, உங்களுக்கு குழந்தை வரப்போகுதுன்னு. கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு ஆண்டுகள், கவனிக்கிறீங்களா? இருபத்தி ஆறு ஆண்டுகள் அவங்களுக்கு என்ன இல்லாம இருக்குது, குழந்தை இல்லாம இருக்குது. ஸோ நான் சொல்லும் போது அவர் சொன்னாரு, நான் நல்லா இருக்கும் போதே எங்களுக்கு குழந்தை பிறக்கல, இப்போ நான் நொண்டி ஆகிட்டேன், என்னால் நட இப்போ கூட இப்படி தான் நடந்து வருவார். அதாவது ஒரு அந்த இதுல இருந்து இவர் வர்றதுக்கு பத்து நிமிஷம் ஆகிடும், ரொம்ப ஸ்லோவாக தான் நடப்பாரு. ஏன் அவ்வளோ பைத்தியக்காரி மாதிரி ஆகி போயிட்டா, இதுக்கு மேலே எங்களுக்கு ஆண்டு எங்க கொடுக்க போறாரு? நான் சொன்னேன், கண்டிப்பா கொடுப்பாரா?
கண்டிப்பா கொடுப்பாரா?
கொடுப்பார்.
நான் கொடுத்தா வேணா கிறிஸ்டின்ல சேர்ந்துக்கிறேன், கொடுத்தானா கிறிஸ்டின்ல சேர்ந்துக்கிறேன். ஆனா அதெல்லாம் கிடைக்காதுங்க. அந்த பாக்கியம் எல்லாம் எங்களுக்கு இல்லைங்க. ஜோசிகாரர் சொல்லி போட்டானாமா என்னன்னு, உனக்கு புத்திர பாக்கியம் எல்லாம் கிடையாது, கடைசி வரைக்கும் நீங்க தான் ஜோசிகாரர் சொல்லி போட்டாங்க, எங்க சாமி சொல்லி போட்டுச்சுங்க, எனக்கு பிறக்காதுங்கன்ட்டார். நடந்தது என்னன்னா, ஓப்பனா சொன்ன சொன்னா பாத்தீங்கன்னா ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடே அந்த அந்த சகோதரிக்கு இல்லை. அந்த மாதிரி சூழ்நிலையில இப்ப அவங்க கர்ப்பம் தரிச்சு கர்த்தர் ஒரு குழந்தையை கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
காருண்யான்னு பேர் வச்சிருக்கிறேன். ஏன்னா தேவனுடைய காருண்யம் அந்த குழந்தையை கொடுத்திருக்குது. கவனிக்கிறீங்களா?
ஹல்லேலூயா.
கவனிக்கிறீங்களா?
ஹல்லேலூயா.
சில காரியங்களை பார்க்கும்போது அவங்களால நம்ப முடியாது. சுத்தி இருக்கிறவங்களால அந்த குழந்தைக்கு பேர் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்க சொந்தக்காரங்க அத்தனை பேர் வந்திருந்தாங்க. எல்லாரும் ஒரே ஆச்சரியம், என்னன்னு இந்த கிறிஸ்டின்ல சேர்ந்தாங்க, கடவுள் அவங்களை என்ன பண்ணிட்டாரு? இந்த காலகட்டம் மறுபடியும் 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 நான் சொல்றேன், நீங்க விசுவாசிக்க முடியாத அநேக காரியங்கள் கர்த்தர் உங்கள் குடும்பங்களிலே செய்ய போகிறார். பக்கத்துல உங்களை பார்த்து சொல்லுங்க, நீங்க விசுவாசிக்க முடியாத காரியம் கண்டிப்பா உங்களுக்கு நடக்க போகுது.
நீங்க விசுவாசிக்க முடியாத காரியம் கண்டிப்பா உங்களுக்கு நடக்க போகுது.
தாமதமாகுதுன்னு சோர்ந்து போகாதீங்க.
தாமதாக சோர்ந்து போகாதீங்க.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இன்னைக்கு நிறைய பேர் தாமதமாகுது தாமதமாகுது தாமதமாகுது, லேட் ஆகுது லேட் ஆகுது லேட் ஆகுது, இதுக்கு மேல நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு ஒரு கேள்விக்குறியோடு நீங்க வந்திருக்கிறீங்க. கவனிக்கிறவங்க எல்லாம் கவனிக்கிறவங்க எல்லாம் கவனிக்கிறவங்க எல்லாம் அப்படி ஒரு கொஸ்டின் மார்க் உங்களுக்குள்ள, இது நடக்குமா நடக்காதா, வாய்ப்பு இருக்கா வாய்ப்பு இல்லையா?
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
தாமதமாகும் போது உங்களுக்குள்ள இருந்த கொஞ்சம் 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 விசுவாசம் என்ன இருக்கலாம், உங்களை விட்டு போயிருக்கலாம். ஆனா ஒரு காரியம், தாமதமாகுதுன்னு யோசிக்காதீங்க. ஒருவேளை நீங்க நம்பிக்கை விட்டாலும், நீங்க விசுவாசிக்காம போனாலும், நீங்க யோசிக்க முடியாம போனாலும், கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், நீங்கள் விசுவாசியாத ஒரு காரியத்தை செய்ய போகிறேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கவனிக்கிறவங்க எல்லாம் கவனிக்கிறவங்க எல்லாம் கவனிக்கிறவங்க எல்லாம் கவனிக்கிறவங்க எல்லாம் விசுவாசிக்க முடியாது, தாமதமாக யோசிக்காதீங்க.
ஹல்லேலூயா. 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 ஹல்லேலூயா.
விசுவாசிக்க முடியாத ஒரு காரியத்தை கர்த்தர் கட்டாயம் செய்வார். ஹல்லேலூயா. இங்க பார்த்தீங்கன்னா காவல்துறையை சேர்ந்த ஒரு குடும்பத்துக்காரங்க வந்திருக்கிறாங்க.
ஹல்லேலூயா.
அவங்க முழு குடும்பமும் காவல்துறையில தான் இருக்கிறாங்க. ஒரு நிமிஷம் கை தூக்கிடுங்க சரலாமா. ஸோ பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட கேளுங்க. ஸோ அவங்க அவங்க ஹஸ்பண்டும் இன்ஸ்பெக்டர், அவங்க மருமகனும் இன்ஸ்பெக்டர். ஸோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா கர்த்தர் அவங்க மகளுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார். அப்படித்தானேங்க? அவங்க தான் ஜீவனுள்ள ஒரு சாட்சியா அவங்க இருக்கிறவங்க. கவனிக்கிறீங்களா?
ஆமென்.
ஜீவனுள்ள சாட்சி.
சாட்சியா.
ஏன்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பயங்கர ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு மருத்துவ முறைகள் எல்லாம் தாண்டினதுக்கு அப்புறம் கர்த்தர் அவங்களுக்கு இப்போ ஒரு அவங்க மகளுக்கு ஒரு குழந்தையை கொடுத்து, அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு அவங்க கர்ப்பம் தரிக்காததுக்கு முன்னாடியே பேர் வச்சோம். அப்படித்தானேங்க? கர்ப்பம் தரிக்காததுக்கு முன்னாடியே பேர் வச்சோம். வச்சு பாத்தீங்கன்னா அதே மாதிரி கர்த்தர் கர்ப்பம் தரிக்க என்ன செய்தார்? உதவி செய்து அற்புதங்களை செய்தார். கவனிக்கிறீங்களா? ஆனா அவங்க வந்த சூழ்நிலை எப்படிப்பட்டது தெரியுமா? நம்பிக்கை அற்று போன சூழ்நிலை, விசுவாசிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில வந்திருந்தாங்க. ஆனா விசுவாசியாத ஒரு காரியத்தை கர்த்தர் செய்தார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவங்க வீட்டுக்காரர் பேரும் சுப்பிரமணியம், அவங்க மருமகன் பேரும் சுப்பிரமணியம். ஆனா இன்னைக்கு இந்த குடும்பம் யாரை பிடிச்சிக்கிச்சு சொல்லுங்க?
ஆ
ஆண்டவரை பிடிச்சிக்கிச்சு. காரணம் என்ன?
அவங்க விசுவாசியாத ஒரு காரியத்தை கர்த்தர் செய்தது நிமித்தம் இன்னைக்கு அவங்க ஆண்டவர் பிடிச்சிருக்காங்க. அப்படித்தானங்க? அந்த ஒரு காரியம் இன்னைக்கு அந்த குடும்பம் ஆண்டவருக்குள்ள வருவதற்கு, ஆண்டவரை அறிந்து கொள்வதற்கு, அவர் மேல் ஒரு விசுவாசம் வைத்து இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாய் மாறுவதற்கு அது ஏதுவாக இருந்திருக்கிறது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தாமதமாகுதுன்னு யோசிக்காதீங்க. தாமதமானாலும் உங்களால் நம்ப முடியாம போனாலும் நீங்க நம்பிக்கை அற்று போயிருந்தாலும் கர்த்தர் சொன்னதை செய்ய போகிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. அப்ப நீங்க விசுவாசியாத ஒரு காரியத்தை கர்த்தர் கண்டிப்பா என்ன பண்ண போறார்?
ஹல்லேலூயா.
உங்களுக்கு செய்ய போகிறார். ஹல்லேலூயா. ரெண்டாவது உங்களுக்கு தெரிஞ்ச சம்பவமாக ஒரு சம்பவத்தை எடுக்கிறேன்.
ஹல்லேலூயா.
யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரத்துக்கு நேரா வந்துருங்க. யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரத்தை எடுத்துங்க. இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் தான் சொல்றாரு, நீ coming here hundred percent God's plan. தேவ சித்தம் இல்லாம நீங்க யாருமே இங்க வரல. எத்தனை பேர் ஏற்றுக்கொள்றீங்க?
ஆமென்.
ஹல்லேலூயா. அவருடைய சித்தம் இல்லாம எதுவுமே உங்க வாழ்க்கையில நடக்காது.
ஹல்லேலூயா.
அவருடைய சித்தப்படி தான் கொண்டு வந்திருக்கிறார். அவருடைய சித்தப்படி தான் உள்ள வந்திருக்கிறீங்க. அவருடைய சித்தப்படி தான் உள்ள நுழைஞ்சிருக்கிறீங்க. கவனிக்கிறீங்களா?
ஆமென்.
ஆனா பாத்தீங்கன்னா நம்ம சில காரியம் அவருடைய சித்தப்படி தான் செய்வோம். நம்ம நம்மளா சுயமா முடிவெடுப்பதில்லை. நாமளா ஒண்ணு பண்ணுவோம், ஆண்டவரே என் வாழ்க்கையில என்ன செய்ய சித்தமா இருக்கிறீங்களோ அதை என்ன பண்ணுங்க செய்யுங்கன்னு சொன்ன ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய நல்லா ஜெபம் பண்ணி நல்லா பிளான் பண்ணி தான் எல்லாம் பண்ணியிருப்போம். ஆனா பாத்தீங்கன்னா முதல் காரியம் சொன்ன தாமதம் ஆகும் போது விசுவாசம் இல்லாமல் போகிறது. கவனிக்கிறீங்களா? என்ன வரும்போது?
விசுவாசம்.
தாமதம் ஆகும் போது விசுவாசத்தை இழந்து விடுகிறோம்.
விசுவாசம் இல்லாமல்
ரெண்டாவது காரியம், தடைகள் வரும்போது, எல்லாம் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, தடைகள் வரும்போது எதை விட்டுறோம்?
தடைகள் வரும்போது, தடைகள் வரும்போது.
விசுவாசத்தை விட்டுறோம். நமக்கு எல்லாமே ஓகே ஓகே ஓகேன்னா விசுவாசமா இருப்போம். எதை எடுத்தாலும் தடையாதுன்னு வச்சுக்க. தடைகள் வர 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 அநேகருக்கு விசுவாசம் என்ன ஆயிருது? இல்லாம போயிருது. நம்ம விசுவாசத்தை இழந்து விடுகிறோம். இப்ப இஸ்ரவேல் ஜனங்க கிளம்பி வந்துட்டாங்க. எ- எதனால கிளம்பி வந்தாங்க?
பன்னெண்டு
தேவன் வாக்குத்தத்தம் பண்ணார், கானான் தேசத்தை நான் உனக்கு தருவேன்.
பன்னெண்டு பன்னெண்டு அடி.
ஹல்லேலூயா. என்ன தேசத்தை தருவேன்? சத்தமா சொல்லுங்க, என்ன தருவேன்? வேத புஸ்தகத்துல நிறைய வாக்குத்தத்தத்தை ஆண்டு கொடுத்துருக்காரு. மனிதன் தனிமையா இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை உண்டாக்குவேன். இப்ப ஏற்ற துணையை உண்டாக்குவேன்னு சொன்னவரு கண்டிப்பா உண்டாக்குவார். கவனிக்கிறீங்களா? அவர் சொன்னது இருக்குது, ஆனா இன்னும் நடக்கலையே. உனக்கு கானான் தேசத்தை தருவேன்னு சொன்னாரு, உனக்கு நான் ஒரு வீட்டை கட்டுவேன்னு சொன்னாரு, உன்னை நான் தூர தேசத்துக்கு சொல்லுங்க கொண்டு போவேன்னு சொன்னாரு, உனக்கு ஒரு நல்ல வேலையை தருவேனா, நான் உன்னை பயன்படுத்துவேன்னு சொன்னாரு, நான் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வேன்னு சொல்லிக்கிறேன். நிறைய வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்காரு. ஆனா இந்த வாக்குத்தத்தத்தை பிடிச்சிட்டு தான் நம்ம போறோம். இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிச்சு தான் நம்ம போறோம். கர்த்தர் சொன்னதை நம்பி தான் நம்ம வந்திருக்கிறோம். கவனிக்கிறீங்களா? ஆனா பாருங்க, சில காரியம் என்ன ஆயிருது? தடை விட்டு போய் விடுகிறது. இந்த தடை வந்தோடனே நம்ம விசுவாசியா இருப்போமா அவிசுவாசியா இருப்போமா? சொல்லுங்க. தடைகள் வர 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 நம்முடைய விசுவாசம் என்ன ஆயிருது? குறைந்து போகுது. அதுக்கு பாருங்க, பின்னாடி திருப்பி போலான்னு பார்த்துட்டானா பின்னாடி எகிப்துக்காரன் துரத்திட்டு வரான். முன்னாடி போகணும்னு பார்த்தா ஒரு பெரிய, இப்ப நம்ம காலத்துல இருக்கிற மாதிரி பிளைட் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, அப்படியே பறந்து போயிடலாம். சொல்லுங்க, அப்படியே ஆ பறந்து போகல.
பறந்து போயிடலாம்.
கண்ணை மூடி கண்ணை திறக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம பறந்து போய் சேர்ந்துருப்போம். கவனிக்கிறீங்களா? இப்போ இந்த கோயம்புத்தூர்லேருந்து மும்பை போனேன். மும்பை போகும்போது அப்படியே ஃப்ளைட்டில் ஜன்னல் வழியாக பாட்டே வந்தேன். கீழே ஃபுல்லாக என்னவா இருக்குது? சமுத்திரம். சொல்லுங்க, ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது.
சமுத்திரம். சம்
அப்படி திரும்பி யோசிச்சு பார்க்கறதுக்குள்ள என்ன வந்துருச்சு? ஒரு மணி நேரம் முப்பத்தஞ்சு நிமிஷம் கோயம்புத்தூர் டு மும்பை. அந்த ஒரு மணி நேரம் முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ள என்ன ஆயாச்சு? போய் அந்த கீழே அப்படியே தண்ணியிலேயே கொண்டு போய் என்ன பண்ணிட்டா பத்திரமா கொண்டு போய் சொல்லுங்க சேர்த்திட்டான். அப்பதான் யோசிச்சு பார்த்தேன். ஸோ கவனிக்கிறீங்களா? இப்போ இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு வசதி இருந்துருச்சுன்னா அங்க எகிப்துல இருந்து இஸ்ரவேலுக்கு ஈஸியா போயிருப்பாங்க. அவன் பார்வோனுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் வாயத்தனே சொல்லுங்க இல்ல. ஒரு கப்பல்ல ஏறி இருக்கலாம். கவனிக்கிறீங்களா? எதுல ஏறி இருக்கலாம்?
கப்பல்ல.
கப்பல்ல ஏறி இருக்கலாம். கப்பல்ல ஏறி இருந்தாங்கன்னா சொல்லுங்க அப்படியே போயிருக்கலாம். இப்போ ஃப்ளைட்டே இருந்தாலும் சரி, கப்பலே இருந்தாலும் சரி, ஜனங்க எவ்வளவு தெரியுமா? ஆறு லட்சம். கவனிக்கிறீங்களா? ஆறு லட்சம் பேர் எத்தனை ஃபிளைட் ஏத்தி இருக்கிறது? ஆறு லட்சம் பேர் எத்தனை கப்பல்ல ஏத்தி இறக்குறது? அப்போ கடலை கடந்து போறதுங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய டாஸ்க். கவனிக்கிறீங்களா?
ஆமென்.
யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஃபிளைட்டா இருந்தா கூட ஆறு லட்சம் பேர் ஏத்தி இறக்குறதுங்கிறது
முடியாத காரியம்.
சொல்லுங்க கஷ்டம்.
முடியாது.
கப்பலா இருந்தாலும் இத்தனை பேர் கொண்டு போறது கஷ்டம். இதுல வேற முன்னாடி வந்துருச்சு, உங்களுக்கு என்ன பண்ணதுன்னு உங்களுக்கு தெரியல. சில சமயம் நம்ம இப்படித்தான் ஒரு கண் கட்டப்பட்ட சூழ்நிலைக்கு வந்துடுறோம். என்ன பண்றதுன்னு தெரியல. பின்னாடி போலான்னு பார்த்தா பிரச்சனை இருக்குது, முன்னாடி போனாலும் பார்த்தா தடைகளா இருக்குது. இந்த தடைகளை தாண்டி எப்படி போவோம்? தடைகள் வர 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 நம்முடைய நம்பிக்கை என்ன ஆயிருது தெரியுமா? ஃபுல்லா போயிருது. நம்முடைய விசுவாசம் முழுக்க முழுக்க என்ன ஆயிருது தெரியுமா? சத்தமா சொல்லுங்க, போயிருது. இந்த இஸ்ரவேல் ஜனங்க சொல் மோசேயை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு சொல்றாங்க, யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரம் பதினொன்னாம் வசனம், அன்றியும் அவர்கள் மோசேயை நோக்கி, எகிப்திலே பிரேத குழிகள் இல்லை என்றா வனாந்தரத்திலே சாகும்படிக்கு எங்களை கொண்டு வந்தீர்.
அன்றியும் அவர்கள் மோசேயை நோக்கி, எகிப்திலே பிரேத குழிகள் இல்லை என்றா வனாந்தரத்திலே சாகும்படிக்கு எங்களை கொண்டு வந்தீர் எங்களை கொண்டு வந்தீர் நீர் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட புறப்பட பண்ணினதால் எங்களுக்கு இப்படி செய்தது என்ன
நீர் எங்க எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினதினால் எங்களுக்கு இப்படி செய்தது.
என்ன?
இப்ப இவங்க விசுவாசத்தோட பேசுறாங்களா, விசுவாசம் இல்லாம பேசுறாங்களா? நான் முதல்ல சொல்லிட்டேன், இன்னைக்கு நெகட்டிவ் சைடு தான் பாக்குறோம், பாசிட்டிவ் சைடு பார்க்கல. என்ன சைடு பாக்குறோம்? இப்ப இஸ்ரவேல் ஜனங்க செங்கடலை கடப்போங்கிற விசுவாசம் இருந்துச்சா இல்லையா?
நெகட்டிவ்.
உங்க வாயிலிருந்து பதில் வரணும்.
இல்லை.
செங்கடலை கலப்போங்கிற விசுவாசம் உங்களுக்கு இருந்துச்சா இல்லையா? அதனால அவன் எகிப்து எகிப்து செங்கடலை தாண்டி போகல.
போகலையா? போனாங்களா?
போனாங்க.
இவங்க விசுவாசிக்கலைங்கிறதுக்காக கர்த்தர் தான் செய்ய நினைத்ததை நிறுத்தவில்லை. ஹல்லேலூயா. மறுபடியும் சொல்றேன், நீங்க விசுவாசிக்கலைங்கிறதுக்காக உங்க திருமண காரியத்தை நிறுத்த போவதில்லை. நீங்க விசுவாசிக்கலைங்கிறதுக்காக உங்க குழந்தை பாக்கியத்தை நிறுத்த போறதில்லை. நீங்க விசுவாசிக்கலைங்கிறதுக்காக உங்களுக்கு வேலை கொடுக்காம நிறுத்த போறதில்லை. நீங்க விசுவாசிக்கலைங்கிறதுக்காக கர்த்தர் உங்களை தூர தேசத்துக்கு கொண்டு போறதை நிறுத்த போறதில்லை. நீங்க விசுவாசியாம போனா கூட கர்த்தர் சொல்லிட்டாரு, நான் உங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யத்தான் போறேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உங்களுக்கு நம்பிக்கை இல்லாம போகலாம், அதை பத்தி எனக்கு இப்ப கவலை இல்லை. ஐ அம் ஆல்மைட்டி, நான் சர்வ வல்லமை பொருந்திய தேவன்.
ஆமென்.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர் சர்வ வல்லமை பொருந்திய தேவன். நீங்க நம்பாம போனா எனக்கு என்ன, நீங்க விசுவாசியாம போனா எனக்கு என்ன, நீங்க ஜெபம் பண்ணாம போனா அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நான் உங்களுடைய விசுவாசத்தை தட்டி எழுப்பும்படியாக, அநேகரை தேவனுடைய நாம மகிமைக்கு சாட்சியா ஏற்படுத்தும்படியாக. கவனிக்கிறவங்க எல்லாம் நான் அற்புதத்தை செய்ய போறேன்.
ஹல்லேலூயா.
ஏத்துக்கிறவங்க எல்லாம் கரெக்டா ஏத்துக்க.
ஹல்லேலூயா.
நான் அதிசயத்தை செய்ய போறேன். விசுவாசிக்கிறவங்க எல்லாம் ஹல்லேலூயா. நீங்க சும்மா இருக்கிறீங்கிறதுக்காக, நீங்க விசுவாசிக்கலங்கிறதுக்காக ஆண்டவர் சும்மா இருக்க போவதும் இல்லை, அவர் அமைதியா இருக்க போவதும் இல்லை, அவர் அற்புதம் செய்யாமல் இருக்க போவதும் இல்லை. ஹல்லேலூயா. சோ இஸ்ரவேல் ஜனங்க விசுவாசிக்கலங்கிறதுக்காக கர்த்தர் அவங்களை சும்மா விட்டுட்டாரா?
ஹல்லேலூயா. இல்ல.
இல்ல. அவங்க விசுவாசியாத ஒரு காரியம் யோசிச்சு பாருங்க. இந்த இஸ்ரவேல் ஜனங்க யோசிச்சு பார்த்திருப்பாங்க, நாம இந்த தண்ணியை தாண்டி கண்டிப்பா நம்மளால போக முடியாது, தண்ணி ரெண்டா பிளக்குங்கிறத அப்புறமா விசாரிச்சுங்க. ஆ சிஸ்டர் ஓகே ஓகே, ஆ நல்லா அப்புறமா விசாரிச்சுங்க. சோ கவனிக்கிறீங்களா? சோ என்ன பண்ணுங்க, தண்ணிய தண்ணி ரெண்டா பிளக்குங்கிறத அவங்களால கொஞ்சம் கூட என்ன பண்ண முடியல, யோசிச்சு பார்க்க கூட முடியல.
முடியல.
ஒரு கட்டையை பொளக்கிறதுக்கே நம்ம உயிர் போயிட்டு உயிர் வந்துடும். கவனிக்கிறீங்களா? ஒரு கல்லை உடைக்க சொல்லி உங்க கையிலெல்லாம் சுத்தியை கொடுத்து ஒரு பெரிய பாறாங்கல்ல வச்சு இதை உடனா கல்லை உடைக்க முடியுமா, உடைக்க முடியாதா? கவனிங்க, அதுக்குள்ள இடுப்பு பிடிச்சிக்கும், மூச்சு பிடிச்சிக்கும், கை வலிக்கும், கால் வலிக்கும், வயிறு வலிக்கும், எல்லாம் வலிய ஆரம்பிச்சிடும். ஒரு கல்லை கொடுத்து அதை உடனா கவனிக்கிறவங்க எல்லாம் ஒரு கடலை கொடுத்து, கடலை ஓப்பனா சொல்றது வச்சுக்க, ஒரு கடலை என்ன கடலை, கிரவுண்ட் நட், அதை கொடுத்து உரிச்சு சாப்பிடணும்னா வாயை திற சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
ஒரு நிலக்கடலை ஒரு கிரவுண்ட் நட்டை கொடுத்து உரிச்சு சாப்பிடணும்னா அதுக்கு நம்ம ஆளு அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. கடலையை உடைச்சு சாப்பிட கஷ்டப்படுற காலத்துல கடலையே உடைக்கிற தேவன் நம்முடைய தேவன்.
ஆமென்.
ஹல்லேலூயா. அவர் கடலையே உடைக்கக்கூடிய ஒரு வல்லமை பொருந்திய தேவன் நம்முடைய தேவன்.
ஹல்லேலூயா.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஹல்லேலூயா.
அப்ப தடைகள் நமக்கு வரும்போது நம்ம சோர்ந்து போய் விடுகிறோம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு சகோதரர் இப்பதான் ஜெபத்துக்கு வந்திருந்தார். நான் ஜெபிக்கும் போது அவருக்கு ஜெபிச்சு சொன்னேன். என்ன சொன்னேன்னா, ஒரு காரியம், உன் கண்கள் ராஜாவை மகிமை பொருந்தினவராய் பார்க்கும். கவனிக்கிறவங்க எல்லாம் தூரத்தில் இருக்கிற தேசத்தையும் பார்க்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. அப்படி சொன்ன, நீ கண்டிப்பா இந்த நாட்டுல இருக்க போறது இல்ல, கர்த்தர் உங்களுக்கு தூர தேசத்துக்கு என்ன பண்ண போறாரு, கொண்டு போக போறாரு, நீங்க தூர தேசங்களுக்கு போவீங்க அப்படின்னு சொல்லியாச்சு. கூப்பிட்டு சொன்னாங்களா, இங்க பார் தம்பி, அந்த அதை நடத்துற அந்த அதிகாரி சொன்னாரு, நானும் ஒரு தேவனுடைய பிள்ளை தான், நானும் ஒரு விசுவாசி தான். இங்க நடக்கிற கேட்டகரியில வந்து இப்படிதான் நடந்துட்டு இருக்குது, கவனிக்கிறீங்களா? இங்க நடக்கிறதெல்லாம் இப்படிதான் நடந்துட்டு இருக்குது.
ஆமென். நடந்துட்டு.
ஆனா நான் ஆண்டவருக்கு பயப்படுகிறவன், கவனிக்கிறீங்களா?
ஆமென்.
இங்க நடக்கிற இன்டர்வியூ லேபர் இன்டர்வியூ. என்ன இன்டர்வியூ?
லேபர் இன்டர்வியூ.
லேபர்களுக்கான இன்டர்வியூ. ஆனா நான் உனக்கு ஒரு காரியம் சொல்றேன், உனக்கு லேபர் போஸ்ட் கிடைக்காம போனா பரவாயில்ல, நான் உனக்கு ஒரு கம்பெனி சூப்பர்வைசர் போஸ்ட் நான் உன்னை ப்ரப்போஸ் பண்ணுகிறேன்.
ஆமென்.
ஹalleluya.
ஹல்லேலூயா.
சோ கிடைச்சிருச்சு. இவர் லேபரா போகல, ஒரு சூப்பர்வைசரா போனாரு. இப்ப பல தேசங்களில் சுற்றி கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
கவனிக்கிறவங்க எல்லாம் ஹalleluya. நம்ம ஆண்டவர் ஒருபோதும் கைவிடுகிறவர் அல்ல.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஹalleluya. சில சமயம் சில தடைகள் வர்ற மாதிரி தெரிஞ்சாலும் கவனிக்கிறீங்க, தடைகள் வர மாதிரி தெரிஞ்சாலும் நாம நம்ப முடியாம போனாலும் அவர் செய்ய சொல்றத அவர் செய்வார்.
ஆமென். சரி. ஆமென்.
ஹalleluya.
ஹல்லேலூயா.
இப்போ ரெண்டு கேள்வி உங்க முன்னாடி. ஆபிரகாமும் சாராளும் விசுவாசிச்சாங்களா? வாயை திறந்து சொல்லுங்க.
விசுவாசிக்கல.
ஆனா அற்புதம் நடந்துச்சா?
ஆமென்.
இப்ப இஸ்ரவேல் ஜனங்க விசுவாசிச்சாங்களா?
இல்ல.
சொல்லுங்க.
இல்ல.
ஆனா செங்கடல் பிளந்துச்சா?
ஆமென்.
தடை நீங்கிச்சா? கானானுக்கு போனாங்களா? அப்ப அவங்க விசுவாசியாத காரியத்தை கர்த்தர் என்ன பண்ணாரு? செஞ்சார். அடுத்தது மூணாவது ஒரு சம்பவம் எடுத்துங்க. எண்ணாகமத்தின் புஸ்தகத்துக்கு நேரா வாங்க. எண்ணாகமம் பதினொன்னாம் அதிகாரத்துக்கு நேரா நம்முடைய வேத புஸ்தகத்தை திருப்பிக்கோ. ஒன்னாம் வசனத்தை வாசிக்கலாமா?
பின்பு ஜனங்கள் முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள்.
ம் ம் நாலாம் வசனத்தை படிங்க.
அது கர்த்தருடைய செவிக்கு பொல்லாப்பாய் இருந்தது.
பின்பு ம் ம்
பின்பு அவர்களுக்கு அவர்களுக்குள் இருந்த பல ஜாதியான அந்நிய ஜனங்கள் மிகுந்த இச்சையுள்ளவர்களானார்கள் இச்சையுள்ளவர்களானார்கள்.
ம் மிகுந்த இச்சையுள்ளவர்களானார்கள்.
இஸ்ரவேல் புத்திரரும் திரும்ப அழுது, நமக்கு இறைச்சியை புசிக்க கொடுப்பவர் யார்?
இஸ்ரவேல் புத்திரரும் திரும்ப அழுது, இறைச்சியை புசிக்க கொடுப்பவன் யார்?
யார்?
இறைச்சியை புசிக்க கொடுப்பவர்.
யார்?
இங்க பாருங்க, இப்ப எங்க ஜெபராணி சிஸ்டர் உட்கார்ந்து இருக்காங்களா? இப்ப அவங்கள புடிச்சு நீங்க அத்தனை பேருக்கு நீங்க மட்டன் பிரியாணி போட்டு எல்லாத்துக்கும் லெக் பீஸ் கொடுத்து தான் அனுப்பணும்னு சொன்னேன்னு வச்சுக்க, அவங்க அழுதுவாங்க. கவனிக்கிறீங்களா? சொன்னேன்னு வச்சுக்க, அவங்க என்ன பண்ணிடுவாங்க? இது நடத்துறதை கேட்டு ஆ படாத பாட்டு போட்டுட்டு இருக்கிறேன், இதுல அத்தனை பேருக்கு மட்டன் பிரியாணி போட்டு எல்லாத்துக்கும் இதெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சுடனா என்னால் நடக்கிற காரியம்.
அழுதுடுவாங்க. இல்ல.
சில சமயம் இப்படித்தான் ஒரு காரியம் கவனிச்சுக்க, இதாவது நம்ம கொஞ்சம் பேர் இருக்கிறோம், அங்க எத்தனை பேர் இருக்காங்க? ஆறு லட்சம். ஆயிரத்தி லட்சம். எத்தனை லட்சம்?
ஆறு லட்சம்.
இப்போ இங்க இருக்கிற பொசிஷன்ல ஆறு லட்சம் பேருக்கு நான் பிரியாணி போறதுக்கு ரெடியா இருக்கிறேன். அப்படி யாராவது இருந்தா கை தூக்க பார்க்கலாம். எத்தனை பேருக்கு? யாரா கை தூக்குனீங்கன்னு வச்சுங்க, இன்னைக்கு கூட்டத்துக்கு அப்புறம் உங்களை ஃபுல் ஸ்பான்சர் உங்களை பண்ண வச்சிருவோம்.
ஐயோ,
ரைட். சோ கவனிங்க, எத்தனை பேர் இருக்காங்க? ஒன்னு ரெண்டு இல்ல, எத்தனை லட்சம்?
ஆறு லட்சம்.
ஆறு லட்சம். என்ன கேக்குறாங்க? வாயத்தன சொல்லுங்க.
இறைச்சி.
ஆறு லட்சம் இறைச்சி சாப்பிடணும்னு கேக்குது. என்ன கேக்குது?
இறைச்சி.
இறைச்சி சாப்பிடணும்னு கேக்குது. அப்ப பாருங்க, இப்போ பிரச்சனை ஃபுல்லா யாருக்கு தெரியுமா வருது?
சத்தமா சொல்லுங்க. நானே அடிக்கடி யோசிப்பேன், கம்முனி ஒரு இவாஞ்சலிஸ்டா இருந்தா பிரச்சனையா இருக்காது இருக்குது, ஒரு பாஸ்டா தான் நிறைய டென்ஷன் தான் உண்மையாலுமே. சொல்றேன், இன்னைக்கு நான் அந்த கூட்டத்துக்கு வர முடியாத அளவுக்கு ஒரு பெரிய நெருக்கடி. என்னன்னா, எங்க சர்ச்சில் திடீர்னு ஒரு பொண்ணு டெலிவரிக்கு போனாங்க. சிசேரியன் பண்ணி எடுக்கும் போது ஏதோ டியூபை கட் பண்ணிட்டாங்களாம். பண்ணி பிளட் ப்ளீடிங் பயங்கரமா கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் சம்திங் லிட்டர்ஸ் வந்து பிளட் வெளியேறி இருக்குது. ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல கோமாக்கு போயாச்சு. சப்போஸ் டாக்டர் சொல்லிட்டாங்க பொழைக்க முடியாது, எதாவது பண்ணுங்கன்னு. எதாவது ஆச்சுன்னா நான் ஸ்பாட்ல இருந்தாகணும். கவனிக்கிறீங்களா? எதாவது ஆச்சுன்னா நான் ஸ்பாட்ல இருந்து மற்ற காரியங்கள் எல்லாம் நான் செஞ்சாகணும்.
இருந்தாங்க.
அதனால இந்த கூட்டணிக்கு வருவோமா வரமாட்டோமாங்கிற அளவுக்கு அங்க ஒரு பயங்கர போராட்டங்கள். கவனிக்கிறீங்களா?
ஆமென்.
பயங்கர போராட்டம். திடீர்னு இந்த பக்கம் பார்த்தா அந்த பக்கம் ஒருத்தருக்கு டெலிவரி இன்னும் இன்னும் ஒரு டெத் ஆகும், இந்த பக்கம் ஒரு குழந்தை பிறக்கும். எதுவாக இருந்தாலும் ஊழியக்காரங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமா இருக்கும். அதுவும் நம்ம ஒரு ஸ்தாபனத்தை நம்ம புதுசா தொடங்கி நம்ம நடத்தும் போது அல்லது தனிப்பட்ட முறையில் ஊழியத்தை செய்யும் போது, எங்க சர்ச்சில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீத மக்கள் புறஜாதி மக்கள். அப்போ அவங்களுக்கு எதுனாலும் நாங்கள் தான் பண்ணி ஆகணும். சில சமயம் ஒரு டெத்துக்கெல்லாம் வரும்போது ஊர் கட்டுப்பாடு போட்டுருவாங்க. ஒரு தடவை ஒரு ஊர் கட்டு ஊர் கட்டுப்பாடு போட்டு ஊருக்குள்ள யாருமே பணத்தை தூக்கூடாதுன்ட்டாங்க. நாங்கள் நாலே நாலு பேர் நின்று பணத்தை தூக்கிட்டு குழி தோண்டினது நாங்கள் தான், புதைச்சது நாங்கள் தான். ஊர்ல யாருமே வரக்கூடாதுன்ட்டாங்க. ஊர் கட்டுப்பாடு கட்டுப்பாடு போட்டு இந்த காலத்துலையும் தான் கட்டுப்பாடு போட்டு யாரும் பணத்தை தூக்கூடாதுன்ட்டாங்க. நாங்கள் நாலே பேர் தூக்கிட்டு போய் என்ன பண்ணிட்டு வந்தோம் சொல்லுங்க? அடக்கம் பண்ணிட்டு வந்தோம். ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி போர், நிறைய பொறுப்புகள் இருக்குது. கவனிக்கிறீங்களா?
ஆமென்.
கவனிக்கிறீங்களா?
ஹல்லேலூயா.
விடிய விடிய அந்த முந்தானத்து நைட்டு ஃபுல்லா ஆஸ்பத்திரியே நின்று ஜெபம் பண்ணி அங்க ரெக்கவர் ஆயிடுச்சு. அந்த பொண்ணு பொழைச்சிருச்சு, இனி ஆபத்து இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் என் கார் எடுத்தேன் கிளம்பி.
இல்லை.
அதுக்கப்புறம் அப்படியே கிளம்புனேன். விடிய விடிய முடிச்சுட்டு வந்தா கிளம்பணும். அப்படியே கிளம்பி இந்த கூட்டத்துக்கு என்ன பண்ணோம், வந்து சேர்க்கிறோம். எதுக்காக சொல்றேன்னா, இப்போ மோசே தலையில ஒரு பெரிய பொறுப்பு. என்ன பொறுப்பு தெரியுமா? இந்த ஆறு லட்சம் பேர் யாரை புடிச்சிட்டாங்க போய் இப்போ சத்தமா சொல்லுங்க, மோசேயை புடிச்சிட்டாங்க.
மோசே.
புடிச்சிட்டு என்ன தெரியுமா சொன்னாங்க? எங்க ஆறு லட்சம் பேருக்கு என்ன வேணும்? சாப்பிட்றதுக்கு இறைச்சி வேணுங்கிறாங்க. மோசே எங்க போவாரு? நேரம் ஆண்டுகிட்ட போயிட்டாரு. சொல்லுங்க, யார்கிட்ட போயிட்டாரு?
ஆண்டவர்.
ஆண்டுகிட்ட போயிட்டாரு. ஆண்டுகிட்ட போய் ஆண்டவர் ஆறு லட்சம் பேர் இறைச்சிக்கிறான். நம்ம ஆண்டு ரொம்ப கூல். சொல்லுங்க மிஸ்டர் கூல்.
ஓ
அவர் என்னமா சொல்லிட்டாரு? அவ்வளவுதானே? வாசிக்கிறீங்களா? என்ன ஆகமோ பதினொன்னாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனங்கள் வாசிங்க. பத்தொன்பதாம் வசனம் இருபது வசனம்.
நீங்கள் ஒரு நாள் நீங்கள் ஒரு நாள் ஒரு நாள் இரண்டு நாள் ஐந்து நாள் பத்து நாள் இருபது நாள் மாத்திரமல்ல, ஒரு மாதம் வரைக்கும் புசிப்பீர்கள்.
நீங்கள் ஒரு நாள், இரண்டு நாள், ஐந்து நாள், பத்து நாள், இருபது நாள் மாத்திரமல்ல. எல்லாம் சொல்லுங்க, எத்தனை மாசம் வரைக்கும்?
ஒரு மாதம்
வாயை திறந்து சொல்லுங்க, எத்தனை மாசம் வரைக்கும்?
ஒரு மாசம்.
சத்தமா சொல்லுங்க, எத்தனை மாசம் வரைக்கும்?
ஒரு மாசம்.
ஒரு மாசம் வரைக்கும் புசிப்பீர்கள்.
புசிப்பீர்கள். அது உங்கள் மூக்காலே புறப்பட்டு உங்களுக்கு தெவிட்டு போகும் மட்டும்
அது உங்க மூக்கால புறப்பட்டு
உங்கள் திகைத்து போகும் மட்டும்.
உங்களுக்கு தெவிட்டி போகும் மட்டும்.
புசிப்பீர்கள்.
அப்படின்னு என்ன அர்த்தம்?
வாயத்தை சொல்லுங்க, மூக்கு முட்டை சாப்பிடுவேன். கவனிக்கிறீங்களா? எது வரைக்கும் சாப்பிடுவேன்?
மூக்கு முட்டை.
மூக்கு முட்டை சாப்பிடுவேன். எத்தனை நாள்? அதோட இறைச்சி மலை வெறுப்பு வந்துடணும். அந்த அளவுக்கு சொல்லிட்டார் ஆண்டவர். ஒரு மாசம் வர என்ன பண்ண போற சந்திக்க போறேன். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம எப்போதுமே கொஞ்சம் கால்குலேட் பண்ண வேண்டிய கட்டத்துல இருக்கிறோம். எத்தனை எத்தனை லட்சம்?
ஆ
வாயத்தர சொல்லுங்க.
ஆறு லட்சம்.
ஒரு நாள் ரெண்டு நாள்ல ஒரு மாசம். கவனிக்கிறீங்களா? எத்தனை மாசம்?
ஒரு மாதம்.
ஒரு மாசம். இப்ப செய்திக்குள்ள வந்துருவோம். இப்ப ஆறு லட்சம் பேர். அது என்ன கொடுக்குறாரு? காடை கொடுக்குறாரு. காடை பார்த்துருக்கிறீங்களா? எவ்வளவு பெருசு இருக்கும்? குட்டியா இருக்கும். இப்போ ஒரு ஆள் கண்டிப்பா ரெண்டு காடையெல்லாம் சாப்பிட்டுடலாம். நான் ஒரு காடை சாப்பிட்டோம். எத்தனை காடை சாப்பிட்டோம்?
ஒரு
ஒரு நாளைக்கு எத்தனை நேரம்? மூணு நேரம். மூணு நேரத்துக்கு சாப்பிட்டா ஒரு மூணு காடை. நம்ம மூணு காடை கணக்கு வைக்க வேண்டாம், ஒரு காடை கணக்கு வைங்க. அப்ப ஆறு லட்சம் பேருக்கு சத்தமா சொல்லுங்க, ஆறு லட்சம் காடை.
ஆறு லட்சம்.
அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை லட்சம் காடை வேணும்? ஒரு காடை சாப்பிட்டா கூட ஒரு நாளைக்கு ஒரு காடை சாப்பிட்டா மூக்கு முட்டு சாப்பிட முடியுமா? வாயை திறந்து சொல்லுங்க. காடை துணூறு இருக்கும், அப்படி ரெண்டு கடி கடிச்சுன்னா காலி ஆயிரும். அப்போ ஆறு லட்சம் பேருக்கு மூக்கு முட்டை சாப்பிடுறாங்கிறாரு. ஒரு காடை போட்டா கூட ஆறு லட்சம் காடை. அப்ப முப்பது நாளைக்கு ஒரு கோடியே ஒரு கோடியே எண்பது லட்சம் காடை எங்க போய் பிடிப்பாங்க?
முப்பது.
உடனே மோசே விசுவாசிச்சார், என்னன்னு கர்த்தர் தருவாருன்னு. வாசிக்கிறீங்களா? இல்ல, படிச்சு பாருங்க. இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு.
அதற்கு மோசே, என்னோடு இருக்கிற காலாட்கள் ஆறு லட்சம் பேர், ஆறு லட்சம் பேர் ஒரு மாதம் முழுவதும் புசிக்கும்படி
அதற்கு மோசே, என்னோட கூட இருக்கிற காலாட்கள் ஆறு லட்சம் பேர் ஒரு மாதம் முழுவதும் புசிக்கும்படி இறைச்சி கொடுப்பேன் என்று சொன்னீரே.
அவர்களுக்கு இறைச்சி கொடுப்பேன் என்று சொன்னீரே. ஆடு மாடுகளை அவர்களுக்காக அடித்தாலும்
ஆடு மாடுகளை அவர்களுக்காக அடித்தாலும் அவர்களுக்கு போதுமா?
அவர்களுக்கு போதுமா? சமுத்திரத்து மச்சங்களை எல்லாம் அவர்களுக்கு சேர்த்தாலும்
சமுத்திரத்து மச்சங்களை எல்லாம் அவருக்கு சேர்த்தாலும் அவர்களுக்கு
அவர்களுக்கு போதுமா என்றான்
ஏது?
போதுமா என்றான்.
என்றான்.
ஆடு மாடுகள் அடிச்சாலும், வாயத்தை சொல்லுங்க, ஆடு மாடுகள் அடிச்சாலும் போதுமா?
ஆமாம், இங்கே எவ்வளோ பேர் வந்திருக்காங்க? என்ன?
சமுத்திரத்து மச்சங்கள் எல்லாம் அடிச்சாலும் போதுமா?
ஏய், நூற்றம்பது பேர் வந்துட்டாங்களா?
ஏன்னா இப்ப மோசே விசுவாசத்தோட பேசினாரா, விசுவாசம் இல்லாம பேசினாரா?
இங்கே இரநூத்தம்பது பேர் வந்துட்டாங்களா?
எல்லாம் வாயை திறக்கணும்.
ஆளுகளை என்ன?
மோசேக்கு விசுவாசம் இருந்துச்சா, விசுவாசம் இல்லையா?
ஆ, என்னவா நீ என்ன?
அதான் கேள்வி எனக்கு. எல்லாரும் வாயை திறக்கணும், எல்லாம் வாயை திறக்கணும். இவர் கால்குலேட் பண்றாரு, தேவை ரொம்ப பெருசு.
யார் பையன்? சீக்கிரம் என்ன?
இவ்வளவு பெரிய தேவையை சந்திக்க சந்திக்க மோசேக்கு நம்பிக்கை இல்லை. ஐயோ நம்ம தேவை. முதல் காரியம் சொன்ன, தாமதமாகும் போது விசுவாசம் போயிருது.
ஆமே.
ரெண்டாவது காரியம் சொல்றேன், தடைகள் வரும்போது விசுவாசம் போயிருது. மூணாவது காரியம், தேவைகள் அதிகமா இருக்கும் போது என்ன போயிருது? கவனிக்கிறவங்கள கரங்களை உயர்த்தலாம், கவனிக்கிறவங்கள கரங்களை உயர்த்தலாம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நம்ம தேவை பெருசா இருக்குது, தேவை கம்மியா இருந்துச்சுன்னா நமக்கு விசுவாசம் இருக்கும். கவனிக்கிறவங்க எல்லாம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் தேவை இருந்தா உங்களுக்கு என்ன இருக்கும்? விசுவாசம் இருக்கும். ஒரு லட்ச ரூபாய் தேவை இருந்தா இங்க லோன் போட்டோம்னா அங்க லோன் போட்டா கிடைக்குமான்னு பார்ப்போம். கோடியில வந்துச்சுன்னா இப்ப கோடியில கடன் கொடுக்கறதுக்கு ஆளே இல்லை, லட்சத்துல கொடுக்கறதுக்கே ஆள் இல்லை. இன்னும் ஓப்பனா சொன்னா ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கே நிறைய பேர் யோசிப்பாங்க. கவனிக்கிறவங்க எல்லாம் உண்மையா பொய்யா?
அல்லேலூயா.
வாயத்தரன்னு சொல்லுங்க, உண்மைதான். அப்ப குறைவு, நம்ம பெரிய தேவைகள் இருக்கிறோம். இன்னும் பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் வந்துருச்சுனாவே, மார்ச் ஏப்ரல் வரும்போது பிள்ளைகள் வச்சிருக்கிறவங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய தேவை இருக்குன்னு. ஏன்னா ஒரு காலத்துல காலேஜ்ல படிக்க வச்சாலே கம்மி தான். கவனிக்கிறவங்க எல்லாம் காலேஜ்ல படிக்க வச்சாலே கம்மி தான்.
ஆமென். கம்மி
ஆனா இப்ப ஸ்கூல்ல சேர்த்துறான். என் மூத்த பொண்ணு காரண்யாவில படிக்கிறான். இப்ப காரண்யாவில அவங்க கட்டுற ஃபீஸும், இப்ப என் பையன் சிபிஎஸ்சியில படிக்கிறான் தம்பி, சிபிஎஸ்சி பப்ளிக் ஸ்கூல்ல, இவனுக்கு இருக்கிற ஃபீஸும் ஒண்ணு. கவனிக்கிறீங்களா?
ஆமென்.
பிடெக் ஃபீஸும் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் ஃபீஸும் சொல்லுங்க ஒன்னாயிடுச்சு.
ஒண்ணுதான்.
விருப்பம் இல்லை, மனசு இல்லை. நான் சொன்னேன், நீங்க பண்ண தப்பு தானே. ஆமா தப்பு தான், ஒத்துக்கிறேன். அதுக்காக வந்து இப்ப உங்களை விடுதலை பண்ணுங்க நம்ம சொன்னோம்னா கொஞ்சம் கஷ்டம். அதுவும் இப்படி மாட்டிட்டாங்க, சிக்கட்டான சூழ்நிலை. எனக்கு அதாவது இந்த மாதிரி சில கேஸுக்கெல்லாம் வரும்போது உங்களுக்கு ஜெபம் பண்றதுக்கே கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கும். இங்க பாருங்க, விபச்சாரத்துல கையும் மையுமா மாட்டிட்டா. இப்ப நீங்க ஒரு பொசிஷன்ல இருக்கிறீங்க, தீர்ப்பு கொடுக்க வேண்டிய பொசிஷன்ல என்ன பண்ணுவீங்க? சட்ட கடுமையா இருக்குது, கல்லால தான் அடிக்கணும்னு. இந்த பெண் தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லை. இவ உயிரோட வெளியே வருவாங்கிறத யாரால என்ன பண்ண முடியல, விசுவாசிக்க முடியவில்லை. அப்படி ஒரு சிக்கல்ல இருக்கிறா. தப்பிச்சாலா தப்பிச்சுக்கலையா? இந்த பெண் விடுதலை ஆனாலா ஆகலையா? வாயை திறந்து சொல்லுங்க. இந்த சம்பவத்தை ஆண்டு எனக்கு முன்னாடி சொல்லு, இந்த அம்மாட்ட சொல்லு, உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையில நிறுத்துவேன். கவனிக்க, உன் தலையை உயர்த்தி மறுபடியும் உன் நிலையில நிறுத்த தாசன் தரமாக ஜெபம் பண்ணி விடுனாரு. சொன்னேன், நல்லா மன்னிப்பு கேட்டு ஜெபம் பண்ணிருங்க.